இந்த ஹனிபி ஹனி சீரீஸ்ல பெரும் கொள்ளை நோய், அதாவது பேண்டமிக் நோய் அப்படிங்கிற மாதிரி வந்து வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து இந்த பன்றி காய்ச்சலை பேண்டமிக் கொள்ளை நோய் அப்படின்னு சொல்லி. டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். டிஆர்பி நடத்தக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக எல்லா மேஜருக்குமே ஆன்லைன் மோடில் கோச்சிங் கைடு கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த சீரீஸில் நம்ம பிஜிடிஆர்பி சுவாலஜி மேஜருக்கு டே டு டே லைஃப்பில் டெய்லியுமே ஹனிபி ஹனி சீரீஸ் பார்த்துட்டு இருக்கோம். இந்த ஹனிபி ஹனி சீரீஸில் நம்ம நியூ சிலபஸ் வைஸ், அதாவது P G T R B zoology new syllabus wise அந்த சிலபஸில் உள்ள மிக முக்கியமான டாபிக் எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த டாப்பிக்கில் இன்னைக்கு பார்க்க போகிறது என்ன அப்படின்னா விலங்கு மற்றும் பறவைகளால் ஏற்படக்கூடிய நோய்கள். ஸோ ஆக்சுவலாக வந்து வைரஸ், பாக்டீரியா எக்ஸெட்ரா இந்த மாதிரி மட்டும் இல்லாமல் விலங்குகள் மூலமாகவும் அதே மாதிரி பறவைகள் மூலமாகவும் நிறைய நோய்கள் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு தான் இருக்குது. அப்போ இதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா பன்றி காய்ச்சல். இதை வந்து நம்ம English இல் ஸ்வைன் ஃப்ளூ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். அதே மாதிரி பறவை காய்ச்சல், இதை வந்து பேர்டு ஃப்ளூ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். ஸோ இந்த ரெண்டுமே இந்த உலகத்துல மிக முக்கியமான ஒரு பேண்டமிக் சுச்சுவேஷனை வந்து கருதப்படுது. ஓகேவா? அப்போ பன்றி காய்ச்சலை பொறுத்த மட்டும் நோயினை உண்டாக்கக்கூடிய வைரஸ் அந்த பன்றியில வந்து பரவுது. அதே மாதிரி இந்த வைரஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா காற்றின் மூலமாக பரவி நம்முடைய சுவாச கோளாறை வந்து முற்றிலுமாக பாதிக்கிறது. ஓகே, ஸோ இதுல இன்ஃப்ளூன்சா ஹெச் ஒன் அதே மாதிரி என் ஒன் இந்த வைரஸ் தான் காற்றின் மூலமா பரவி சுவாச மண்டலத்தை பாதிப்படைய செய்கிறது. ஸோ இதனால நிறைய ப்ராப்ளம் வந்து கிரியேட் ஆகுற மாதிரி இருக்கும். இதனுடைய சிம்டம்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது காய்ச்சல் வந்து கடுமையாக இருக்கும், இருமல் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ரொம்ப டயர்ட்னஸாக ரொம்ப சோர்வாக வந்து ஃபீல் பண்ணுவோம். தலைவலி ரொம்ப ஹெட்டக்காக இருந்துகிட்டு இருக்கும். அதே மாதிரி தொண்டை வலி வந்து இருக்கும், உடல் வலி, குளிர், மயக்கம், வாந்தி, வயிற்றுப்போக்கு. ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இந்த பன்றி காய்ச்சலுக்கான அறிகுறி. ஓகே, அதே மாதிரி இந்த பன்றி காய்ச்சலை முத முதல்ல எப்போ கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இந்த காய்ச்சல் ஏப்ரல் மாசத்துல கண்டறியப்பட்டது. அப்போ கொஸ்டின்ல வந்து எப்படி கேட்பாங்க கேட்பாங்க அப்படின்னா முதன் முதலில் பன்றி காய்ச்சல் எந்த வருடம் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி கேட்பாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி ஒன்பது ஏப்ரல் மாசம் கண்டுபிடிக்கப்பட்டது. ஓகே, அப்புறமா இந்த நோயினை வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் மாசத்துல ஜூன் மாசம் பெரும் கொள்ளை நோய், அதாவது பேண்டமிக் நோய் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. நம்ம கொரோனா டைம்ல எப்படி பேண்டமிக்கை வந்து இது பண்ணாங்களோ அதே மாதிரி ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜூன் மாசம் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இது வந்து ஒரு பே பேண்டமிக் நோய் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினைந்துல கிட்டத்தட்ட இந்தியாவில் முப்பத்தி ஓராயிரம் மக்களை வந்து இந்த பன்றி காய்ச்சல் வந்து பாதிச்சிருக்கு. இதுல பத்தொன்பதாயிரம் பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இறந்துமே போயிட்டாங்க. ஓகேவா? ஸோ அப்போ எந்த அளவுக்கு கொடிய நோய் அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த நோய் வந்து மாலத்தீவுல வந்து பரவ ஸ்ப்ரெட் ஆகுது. அதுக்கப்புறமா இருபதுக்கும் மேற்பட்ட நாடுகள்ல இந்த நோய் பரவிக்கிட்டே இருக்கு. ஸோ கொரோனா டைம்ல எப்படி ஃபர்ஸ்ட் ஒரு நாட்டுல இருந்து வருது, அதுக்கப்புறமா வேர்ல்டு ஃபுல்லாவே அந்த நோய் வந்து ஸ்ப்ரெட் ஆச்சு. அதே மாதிரிதான் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினேழுல மாலத்தீவுல வந்து பரவுது. அங்க வரக்கூடிய டூரிஸ்ட் மூலமா வேற வேற நாடுகளுக்கு வந்து பரவிக்கிட்டே இருக்கு. ஓகே, அப்போ இந்த பன்றி காய்ச்சலை பொறுத்த மட்டும் மிக முக்கிய முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, முத முதல்ல இந்த பன்றி காய்ச்சலை எப்ப கண்டுபிடிச்சாங்க, எந்த வருஷம் எந்த மாசம். அதே மாதிரி வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து இந்த பன்றி காய்ச்சலை பேண்டமிக் கொள்ளை நோய் அப்படின்னு சொல்லி எப்போ அறிவிச்சாங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டது. இது வந்து இம்பார்ட்டன்ஸ் இல்லை அப்படின்னாலும் கூடமே தெரிஞ்சு வச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறமா பறவை காய்ச்சல். ஸோ பறவை காய்ச்சல் அப்படின்னு பார்க்கும்போது வவ்வால் மூலமாக, கோழிகள் மூலமாக எக்ஸெட்ரா. ஸோ இந்த மாதிரி வரும்போது இதுவுமே வந்து பேர்டு ஃப்ளூ அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம், இன்ஃப்ளூன்சா. இந்த இன்ஃப்ளூன்சா வைரஸை பொறுத்த மட்டும் ஹச் ஃபைவ் என் ஒன், அது மட்டும் இல்லாமல் ஹச் செவன் என் நைன் இந்த நோய் மூலமா பறவைகளுக்கு வந்து உண்டாகுது உண்டாகிறது. ஓகேவா? அதே மாதிரி இந்த கிருமியினுடைய இந்த வைரஸினுடைய அடைக்காலம் என்ன அப்படின்னு பார்க்கும்போ பார்க்கும்போது ரெண்டுல இருந்து ஏழு நாட்கள் வரைக்குமே இதனுடைய இன்குபேஷன் டே வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். அப்ப இதனுடைய அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது காய்ச்சல் இருக்கும், இருமல் இருக்கும், தொண்டை வலி இருக்கும், சளி இருக்கும், தசை நார்கள் வலி, அதாவது மசில் வந்து ரொம்ப பெயினா இருக்கும். அதே மாதிரி பாடி பெயின், களைப்பு, தலைவலி, இது எல்லாமே வந்து நல்லா ஹெவியா இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம பன்றி காய்ச்சலுக்கு என்ன இருக்கோ அதே மாதிரி தான் இங்க வந்து இருக்கிற மாதிரி இருக்கு. இங்க வயிற்றுப்போக்கு மட்டும் இல்லை, மற்றபடி எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்கு. ஓகேவா? அதே மாதிரி இந்த இன்ஃப்ளூன்சா வைரஸை பொறுத்த மட்டும் ஏஹெச் பை என் ஒன் அதே மாதிரி நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா தோன்றிருக்கும். ஓகே, அதே மாதிரி முதன் முதல்ல தெற்கு சீனா மற்றும் ஹாங்காங்கில் வந்திருக்கும். அதுக்கப்புறமா நைன்டீன் நைன்டி செவன்ல வந்து H five N one virus வந்து மனிதன்ல கண்டறியப்பட்டது. அப்ப ரெண்டாயிரத்தி மூணுல இந்த நோய் உலகம் முழுக்க வெளிப்பட்டது. அப்போ கொஸ்டின்ல வந்து எப்படி கேட்பாங்க அப்படின்னா, முதன் முதலில் ஆஹ் இந்த பேர்டு ஃப்ளூ வந்து எப்போ கண்டறியப்பட்டது அப்படின்னா நைன்டீன் நைன் அதாவது நைன்டீன் நைன்டி செவன்ல வந்து கண்டறியப்பட்டது. அந்த வைரஸோட பேர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஹெச் ஃபைவ் என் ஒன். ஓகேவா? அதே மாதிரி ஆஹ் எந்த வருஷம் உலகம் ஃபுல்லா இந்த நோய் வந்து கண்டறியப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி மூணுல கண்டறியப்பட்டது. அப்போ கொஸ்டினை பொறுத்த மட்டும் வருஷத்தை வச்சு கொஸ்டின் கேட்கலாம், வைரஸோட பேரை வச்சு கொஸ்டின் கேட்கலாம், எந்த வருஷம் வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து பேண்டமிக் சுச்சுவேஷனை வந்து கொண்டு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கொஸ்டின் கேட்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க பிஜி டிஆர்பி சுவாலஜியை பொறுத்த மட்டும் நியூ சிலபஸ்ல அவ்வளோ அப்டேட் இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களை நீங்க ப்ரிப்பரேஷன் பண்ணால் மட்டும்தான் நல்லா ஸ்கோர் பண்ணி ஜாபுக்குள்ள வந்து போக முடியும். ஸோ டே டு டே லைஃப்பில் நம்ம எக்ஸாமுக்கு நம்ம என்ன அப்டேட் பண்ணுறோமோ அந்த அப்டேட் தான் நம்மளுடைய வெற்றிக்கு வந்து உதவுதா இருக்கும்.
ஸோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாலியல் மூலம் பரவக்கூடிய நோய்கள். ஸோ இந்த பாலியல் மூலமாக பரவக்கூடிய நோய்கள் அப்படின்னு பார்க்கும்போது இதுல ஏகப்பட்ட வைரஸ் நோய் இருக்கு, பாக்டீரியா நோய் இருக்கு, எக்ஸெட்ரா. ஸோ இதுக்கான ஒரு சில நோய்களுக்கு வந்து மருந்துகள் வந்து இருந்தாலுமே ஒரு சில நோய்களுக்கு இன்னுமே மருந்துகள் வந்து கண்டுபிடிக்கப்படலை. அதுக்கான ஆன்டிபாடி மட்டும்தான் இருக்க தவிர கியூரா சரியாகக்கூடிய எந்த ஒரு மெடிசனுமே கண்டுபிடிக்கப்படலை. ஓகேவா? ஸோ இதை பத்தி நம்ம அடுத்த வீடியோ தொகுப்புல கிளியரா வந்து பார்க்க போறோம். அதே மாதிரி நம்ம உலகத்துல எவ்வளவோ நோய்கள் வந்து டே டு டே லைஃப்ல உருவாகிட்டே உருவாகிட்டே இருக்கு. அது வைரஸ் நோயா இருக்கட்டும், பாக்டீரியா நோயா இருக்கட்டும், ஒரு ஃபங்கை நோயா இருக்கட்டும், எக்ஸெட்ரா. ஸோ புது புது நோய்கள் உருவாக உருவாக அதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய மெடிசின்ஸ் அண்ட் டெக்னாலஜியுமே வந்து அப்டேட் ஆகிட்டு தான் இருக்கு. சரியா? சரியா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அப்டேட் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் பிஜிடிஆர்பி சுவாலஜி சிலபஸை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவு அப்டேட் இருக்கு. அது எல்லாமே நீங்கள் ப்ராப்பராக வந்து படித்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். அதே மாதிரி நம்முடைய அகாடமி சார்பாக பிஜிடிஆர்பி சுவாலஜி எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே சுவாலஜியில் கிட்டத்தட்ட பன்னெண்டு யூனிட் இருக்கு. அதுக்கு தகுந்த தகுந்த மாதிரி நம்ம அப்டேட் எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ பிஜிடிஆர்பி சுவாலஜியை பொறுத்த மட்டும் நம்முடைய அகாடமி சார்பாக Tamil medium and English medium ரெண்டுக்குமே மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து கவர் பண்ணிட்டு இருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில் கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ தொகுப்பை பிஜிடிஆர்பி சுவாலஜி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். டெய்லியுமே அப்டேட் வேணும் அப்படின்னா நம்முடைய சேனலை நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா டெய்லியுமே வந்து அப்டேட் ஆகும். நன்றி, வணக்கம்.